Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது ஒரு 51 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு 40 சென்ட் 50 சென்ட் லோ பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமர்கள்லாம் பாருங்கள், 51 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. 4 மூலை சதுரமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. சூப்பரான லேண்டு, வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ் பஸ் போகும் தார் சாலையிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 300 அடி உள்ளாருங்க. அந்த 300 அடி வரைக்கும் பார்த்திங்கன்னா மண் சாலை தாங்க. ஒரு 14 அடி தடம் அகலம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஊரை ஒட்டி இருக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கு அருகில், வில்லேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த இடம் இருக்குங்க. அதில் புறா லேண்டு போட்டிருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி. ஒரு கடைக்கெல்லாம் போனால் கரெக்டாக நம்ம 300 அடி போனோமா கடைங்க, பஸ் ஸ்டாப்பு எல்லாமே இருக்குங்க. அதனால் வந்து இடம் நீட்டானது. இதில் வந்து பார்த்தோம்னா வீடு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குது, சனிமல்லே போர் இருக்குது. 4 தென்னை மரங்கள் இருக்குது. அப்புறம் இந்த 4 தென்னை மரம் இருக்குது. அந்த தோட்டத்தில் உள்ள தென்னை மரம் தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நல்லா காப்பில் உள்ள மரம் ஒரு 4 மரங்கள் இருக்குது. அப்புறம் போர் சொன்னீங்களா, அப்புறம் இந்த போர் இருக்குது. அவங்க ஏற்கனவே இடம் நிறையா இருந்ததுங்க. எல்லாம் கொஞ்சம் அவங்களோட கடன் பிரச்சனைக்காக எல்லாம் விட்டு விட்டே விற்றுட்டாங்க. இந்த ஒரு 51 சென்ட் அவங்க கையில் இருக்குங்க. இடம் ஒரு நல்ல ஒரு இடங்க. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையை வந்துங்க 33 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. 51 சென்ட் விலையும் மொத்த விலையும் 33 ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம வாங்க இடம் பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து நம்ம கொஞ்சம் ரேட்டு குறைச்சி பார்ப்போம். குறைச்சி கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாம். நல்ல ஒரு லேண்டு. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா தார் சைட்லலாம் ஒரு சென்ட் விலை வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்ல சேலம் வாழப்பாடி அருகிலே இருக்குது. வாழப்பாடியிலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது 2 ரூட்டில் போகலாங்க. நம்ம வேலூர் வழியாகவும் போய் போகலாம், வாழப்பாடியும் போயும் போகலாங்க. நல்ல லேண்டு. அப்புறம் பக்கத்தில் புறம் குடியிருப்பு பகுதி. 300 அடிக்கு போயிட்டுமா மெயின் ரோடுங்க. அது வில்லேஜ் பஸ் போகிற மெயின் ரோடுங்க. சூப்பரான லேண்டு. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நமக்கு பிடிக்கும் போது உடனே வந்து பயன்படுத்திக்கணும். Okay, thank friends.